பேடரபள்ளி பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப் பள்ளியில் வைத்து வளர் இளம் பெண்களுக்கான பிரபாத் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் நிறுவனம் மற்றும் அமெரிக்கன் இந்தியா பவுண்டேஷன் சமூக நலத்திட்ட அமைப்பு கலந்து கொண்டு வளர் இளம் பெண்களுக்கான நிகழ்ச்சிகளை சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய இந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் நிறுவன மேலாளர் திருமதி லவ்லின் மற்றும் மனிதவள மேலாளர் திரு அக்ஷய் மற்றும் மேலாளர்கள் திரு புவனேஸ்வர், திரு தினேஷ், திருமதி சுஜித்ரா, நிறுவன ஊழியர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அதிலும் குறிப்பாக பேடரபள்ளி மற்றும் காமராஜ் நகர் குடியிருப்போர் நல பகுதியின் தலைவர் திரு சீமராஜ், செயலாளர் திரு சென்னப்பன் மற்றும் உறுப்பினர் திரு துரைசாமி கலந்து கொண்டனர். வந்த விருந்தினர்கள் அனைவரையும் பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு பொன் நாகேஷ் அவர்கள் சிறப்பாக வரவேற்றார். இந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் நிறுவன மேலாளர் திருமதி லவ்லின் அவர்கள் மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வளர் இளம் பெண்களுக்கான ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஊட்டச்சத்து இளம் பெண்களுடைய உடல் நலத்தில் எவ்வாறு செயல்படுகிறது என்பது பற்றியும், ஐந்து வகையான ஊட்டச்சத்து உணவு முறைகள் பற்றியும், வாழ்வில் நாம் அன்றாடம் செய்யும் வேலைகளில் தன் சுத்தம் எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றியும், மேலும் மாதவிடாய் சுழற்சி காலங்களில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் பற்றியும் மிகவும் சிறப்பான முறையில் ஊட்டச்சத்து தோழிகள் மூலம் நாடகம் மற்றும் விளையாட்டு மூலம் எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வளர் இளம் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் சில உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் அமெரிக்கன் இந்தியா சமூக நிறுவன திட்டத்தின் மூலமாகவும் இந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் நிறுவனத்தின் மூலமாகவும் பள்ளிக்கு நாற்காலிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அமெரிக்கன் இந்தியா பவுண்டேஷன் சமூக நிறுவன திட்ட அமைப்பின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ரஞ்சித் குமார் அவர்கள் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்ற அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நம்ம மக்கள் சார்பில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரியான நிகழ்வு நிச்சயமா இப்ப இருக்கிற இளம் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கும். ஏன்னா இந்த அவேர்னஸ் அவங்க இன்னும் பல பேருக்கு வந்து நிச்சயமா எடுத்துட்டு போவாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.